India முழுவதும் நூற்றி நாற்பத்தி நான்கு தடை பிறப்பிக்கப்பட்டிருக்கு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமாக பாதித்தவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்காக வந்து வீடு கட்டுறதுக்கும் கூலி வேலை பார்க்குறதுக்கும் கூலி தொழிலாளர்களுடைய நிலைமையை நினைக்கும் பொழுது அவ்வளோவே வருத்தமாக இருக்குது. முக்கியமாக சொல்லப்போனால் வாகனங்களை தயாரிக்கிறதுக்காக கூலி தொழிலாளர்களை கூட்டிகிட்டு போகிறாங்க. கட்டிட வேலைகள் செய்ய கூலி தொழிலாளர்களை கூட்டிகிட்டு போகிறாங்க. இவங்க எல்லாம் அந்தந்த ஊரை சேர்ந்தவங்க கிடையவே கிடையாது. வேற ஒரு கிராமங்கள்ல இருந்து அவங்க வேலைக்காக இங்கே வந்து எந்த வேலையை வந்து பார்க்குறாங்களோ அந்த இடங்கள்ல ஒரு சின்ன குடிசை போட்டு அங்கிருந்து வேலை பார்க்கக்கூடிய ஒரு தொழிலாளி. சுருக்கமாக சொல்ல போனால் இவங்க வந்து ஒரு அகதிகள் மாதிரி. ஸோ அவங்க கிராமத்தை விட்டு நகரத்துக்கு வந்து அவங்க கூலி வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த கட்டத்தில் நூற்றி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதுமே இந்த தொழிலாளர்கள் முழுவதும் நம்மளே நிறைய வீடியோக்கள் புகைப்படங்களை பார்த்துருக்கோம். அவங்க ஊர்களுக்கு போகிறதுக்காக நிறைய பஸ் ஸ்டாப்ல வந்து கூட்டம் கூட்டமாக நின்றுட்டு இருந்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கு அவங்க வேலை பார்க்குற கூலி வேலையை பார்க்கும்போது நிறைய விஷயங்களுக்கு உதவி செய்த அந்த பஸ்களோ எதுவுமே வந்து அவங்களுக்காக ஒழுங்கான முறையில இயங்கவே இல்லை. எந்த கார்களோ அவங்களுக்காக இயங்கவே இல்லை. ஒரு கட்டத்துல தனக்குத்தானே உதவி அப்படிங்கிற மாதிரி தங்களுடைய குழந்தைகளையும் தங்களுடைய பெட்டி படுக்கைகளையும் எடுத்துக்கிட்டு தலையில வச்சுக்கிட்டு கிட்டத்தட்ட நூறு கிலோமீட்டர் எண்பது கிலோமீட்டர்னு அப்படின்னு நடந்துட்டு இருந்தாங்க. ஸோ அந்த கட்டத்துல ஒரு புகைப்படம் இப்போ எல்லோர் மனதையும் கலங்கடிக்க வச்சிருக்கு. காலனி பகுதியிலிருந்து கியூரி பகுதி போகிறதுக்காக கிட்டத்தட்ட எண்பது கிலோமீட்டர் நடந்திருக்காங்க. அப்படி எண்பது கிலோமீட்டர் நடக்கும்போது கோரக்பூர் அப்படிங்கிற ஒரு ஊர்ல வந்து ஒரு குழந்தை அந்த அம்மாவோட கால்களை பிடித்து அப்படியே சுருண்டு படுத்துட்டு இருந்துச்சு. அவங்க அம்மா என்ன செய்யறது அப்படின்னு தெரியாம இன்னும் கொஞ்சம் தூரம் தான் நடந்துடலாம் அப்படின்னு சொல்ற மாதிரி அம்மாவும் சோகத்துல கண்கள்ல தண்ணீரோட என்ன பண்றதுன்னு தெரியாம நின்னுட்டு இருந்திருக்காங்க. சோ இந்த ஒரு புகைப்படம் நம்மளுடைய மனதையே உலுக்கி எடுத்திருக்கு. சோ இந்த மாதிரி இருக்க கூலி தொழிலாளர்களுக்கு கண்டிப்பா ஏதாவது அவங்களுக்கு முன்னெச்சரிக்கைகளை சொல்லி அவங்க ஊர்களுக்கு போனதுக்கு அப்புறமாவது நூத்தி நாற்பத்தி நான்கு தடை போட்டிருக்கலாமோ அப்படிங்கிற அளவுக்கு நம்மளுக்கு கோபம் வருது. பட் இந்த கோபத்தையும் இந்த கஷ்டத்தையும் தாண்டி அவங்க எல்லோருக்காகவும் நம்ம கண்டிப்பான முறையில ப்ரே பண்ணிக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா அவங்க கிட்டத்தட்ட நூறு கிலோமீட்டர் எண்பது கிலோமீட்டர் நடந்து அவங்க அவங்க ஊர்களுக்கு போயிட்டு இருக்காங்க. அவங்க அவங்க ஊர்களுக்கு போகும்போது சில பேர் மரணமும் அடையிறாங்க. ஏன்னா வெயிலோட தாக்கம் தாங்க முடியல. போற வழியில உணவகங்களும் இல்லை. அதாவது சரியான சாப்பாடு அவங்களுக்கு கிடைக்கல. முக்கியமா தண்ணி கொஞ்சம் கூட இல்லை. ஏன்னா நூத்தி நாற்பத்தி நான்கு தடை பிறப்பிக்கப்பட்டதுனால நிறைய கடைகள் வந்து அடைக்கப்பட்டிருக்கு. தண்ணி, சாப்பாடு, வெயில் தாக்கம் என்ன பண்றதுன்னு தெரியாம அங்கங்க சுருண்டு அவங்க போற வழியிலே அவங்க வந்து உட்கார்ந்துருக்காங்க. ஸோ இந்த ஒரு புகைப்படத்தை பார்த்த உடனே மனது அவ்வளோ உருக்கமா இருக்கு. இந்த புகைப்படத்தை பார்த்ததும் உங்களுக்கு என்ன தோணுச்சு அப்படிங்கிறத மறக்காம எங்களுடைய கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.